ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாயாவை தான் காட்டுறாங்க. மாயா வந்து கார்த்தி எப்படியாவது நம்ம பிடிச்சிடணும், ஏன்னா பெரியப்பா நம்ம மேலே இந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் பெரியம்மாவை வேற நம்ம காப்பாற்றணும்னு ஒரு வாரம் தான் இருக்குது. அது மட்டும் கார்த்தியை மட்டும் நம்ம கண்டுபிடிச்சி கொடுக்கலன்னா பெரியம்மாவை திரும்பவும் அழைச்சிட்டு போயிடுவாங்க. அதனால எப்படியாவது நம்ம கார்த்தியை கண்டுபிடிச்சே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து ஒரு முடிவோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்தவங்க பார்த்தோம்னா புவனேஸ்வரி தான் காட்டுறாங்க. அப்போ கார்த்திகை அவங்க ஃபோன் பண்ணுறாங்க. டேய் நான் சொல்கிறத கேளு, யார் கண்ணையும் பற்றாத, அதுவும் முக்கியமாக அந்த மாயா கண்ணில் பற்றவே பற்றாத, உன்னை கையங்குளமாக பிடிக்கணும்னு சொல்லிக்கிட்டு அந்த குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரகுராமுக்கு வேற நீ உயிரோட தான் இருக்கிறேன்னு சொல்லிட்டு அவனுக்கு சந்தேகம் வந்துருச்சுது. அதனால நீ இப்போ கொஞ்ச நாளைக்கு யாரு கண்ணிலையும் பற்றாத அப்படிங்கிறாங்க. நம்ம நினைச்சதெல்லாம் கூடிய சீக்கிரத்தில் நடக்க போகுது. இந்த மாதிரிக்கு நேரத்தில் நீ மட்டும் மாயா கையில் சிக்கிட்டேன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறமா நம்ம இத்தனை நாள் போட்ட பிளான் எல்லாமே தவிடு பொடி ஆயிரும் அப்படிங்கும்போது, அத்தை நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் மாயா கண்ணில் படமாட்டேன். அதுவும் இல்லாமல் அந்த மேனேஜர் வந்து நம்மளுக்காக ரொம்பவே ஹெல்ப் பண்ணுறாரு, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு கார்த்தி சொல்லிட்டு இருக்கிறாங்க. எங்கே பார்த்தோம்னா வந்து ஜானகி தான் காட்டுறாங்க. ஜானகி தூங்குறாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு கெட்ட கனவு வருது. அதை அந்த கனவை கண்டதுமே அவங்க டக்குன்னு எந்திக்கிறாங்க. ஐயோ என்னது நம்மளுக்கு இந்த மாதிரிலாம் கனவு வந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஜானகி உடனே வந்து அவங்க பூஜை ரூமுக்கு வராங்க. அப்போ வந்து ஜானகி வந்து கண்கலங்குறாங்க. அம்மா எதுவுமே நடந்துடக்கூடாதும்மா, என் குடும்பத்தில் அடுத்தடுத்து ஒவ்வொரு பிரச்சனையாக வந்துட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவர் இப்போ பூக்குழியில் வர இறங்க போறாரு, எதுவுமே நடந்துடக்கூடாதுமா அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி பார்த்தோம்னா கோயிலுக்கு வராங்க. கோயிலுக்கு வந்து அவங்க சாமி கும்பிட்டுட்டு அவங்க போகும்போது சூலாயுதத்தில் அவங்க தாலி வந்து சிக்கிருது. இதை பார்த்ததுமே கோயிலுக்கு வந்து அவ்வளோருமே வந்து ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னம்மா இன்னைக்கு பார்க்க இந்த மாதிரிலாம் நடந்திருக்குது, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அதுவுமா அதுவும் சூலாயுதத்தில் தாலி இப்படிலாம் சிக்கக்கூடாது அப்படிங்கும்போது இதை பார்த்ததுமே ஜானகி இன்னும் வந்து பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ இப்போ என்ன பண்றதுக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க ரொம்பவே பயத்தோடு இருக்கிறாங்க. ஆனாலும் அந்த தாலியை வந்து சூலாயத்துலேருந்து அவங்க எடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் ஜானகி வந்து ஒரு பயத்தோடயே அவங்க வீட்டுக்கு வரவும் உடனே வந்து அவங்க மாயா கேட்குறாங்க, என்ன பெரியம்மா என்னாச்சு அப்படிங்கும்போது அப்போ வந்து ஜானகி நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. எனக்கு என்னமோ ரொம்ப பயமாக இருக்குது, உங்கள் பெரியப்பா வேற தீ மிதிக்க போறாரு நாளைக்கு, என்ன நடக்க போதோ தெரியல, எனக்கு பயமாக இருக்குது அப்படிங்கும்போது, பெரியம்மா நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க, அதான் நான் இருக்கிறோம்ல, நீங்கள் வந்து இந்த கனவெல்லாம் நினச்சி எதுவும் பயந்துட்டு இருக்காதீங்க, அந்த கடவுள் நம்மளுக்கு துணையாக இருப்பார் பெரியம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அந்த நம்பிக்கையில தான் நான் இருக்கிறேன் மாயா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அங்கே ரகுராம தான் காட்டுறாங்க. அப்போ ஜானகி வந்து சொல்கிறாங்க, என்னங்க எனக்கு இந்த மாதிரிக்கு கனவு வந்தது, நான் கோயிலுக்கு போனேன், கோயில் இந்த மாதிரிக்கு என் தாலி வந்து சூலாயத்தில் சிக்கிடுச்சுது, அதனால நான் சொல்கிறத கேளுங்க, நீங்கள் இப்போ தீ மிதிக்கிறது வந்து வேணுமா, நம்ம கொஞ்ச நாளைக்கு அப்புறமா வேணா இதை பண்ணிக்கிடுங்களா இந்த வேண்டுதல் அப்படிங்கும்போது, என்ன ஜானகி இந்த மாதிரிக்கெல்லாம் பேசிட்டு இருக்கிற, நான் வந்து கையில் காப்பு வர கெட்டியாச்சுது, அப்படி இருக்கும்போது எதை பற்றியுமே வந்து இப்படி பேசக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் நான் என் பொண்ணுக்காக தான் இதை செஞ்சிட்ருக்கிறேன், எனக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்ல, என் பொண்ணுக்காக நான் எதுனாலும் வந்து என் உயிரே விட நான் தயாராக இருக்கிறேன் அப்படிங்கும்போது உடனே ஜானகி வந்து ரகுராமோட வாயை வந்து மூடுறதுக்காக வராங்க.
என்னங்க இந்த மாதிரிலாம் நீங்கள் பேசாதீங்க அப்படிங்கும்போது ஜானகி நீ இப்படிலாம் நினச்சிட்டு இருக்காத, என் பொண்ணுக்காக எனக்கு என்ன நடந்தாலும் பிரச்சனை இல்லை, ஆனால் நான் அந்த வேண்டுதலை நிறைவேற்றியே தான் தீருவேன் அப்படின்னு சொல்லிடவும் இது கிட்டதுமே ஜானகி வந்து இன்னும் பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னது இவர் இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காரு, நம்ம சொன்னாலும் கேட்க மாட்டேக்காரு, ஆத்தா நீ தான் எல்லாமே வந்து பார்த்துக்கணும், எந்த பிரச்சனையும் இல்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சாமியை நினச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா புவனேஸ்வரி தான் காட்டுறாங்க. புவனேஸ்வரி வந்து அப்போ ஒரு திட்டத்தை போட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ மகாலிங்கத்திட்ட சொல்றாங்க, நான் சொன்ன மாதிரிக்கே நீங்கள் செஞ்சிடணும் அப்படிங்கும்போது சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லி மகாலிங்கமும் சொல்லும் போது இன்னைக்கு பார்த்தோம்னா ரகுராம் வந்து பூக்குழியில இறங்குறதுக்காக வருவான், அப்படி இருக்கும்போது நான் சொன்ன மாதிரிக்கே செஞ்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சில திட்டத்தெல்லாம் சொல்றாங்க. இது கேட்டதுமே மகாலிங்கம் சொல்றாங்க, இப்படி மட்டும் சேர்த்துட்டோம்னா நம்ம நினைச்ச மாதிரிக்கே எல்லாமே நடந்துரும். ரகுராம் வந்து பூக்குழியில இறங்குனதுமே அவன் பஸ்பமாயிருவான், அதுக்கப்புறமா இது எல்லாமே வந்து தேவ குத்தன்னு சொல்லிக்கிட்டு ரகுராம் மேல எல்லா தப்புமே சொல்லிடுவாங்க அந்த ஊர் ஜனங்க. அது மட்டும் இல்லாம இது எல்லாத்து பிரச்சனைக்கு காரணம் அந்த குடும்பம் தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு எல்லாருமே வந்து ரகுராம் குடும்பத்தை அசிங்கமா பேச ஆரம்பிச்சிருவாங்கம்மா அப்படிங்கவும் இதுதானே என்னுடைய பிளானே அப்படிங்கிறாங்க. இதை மட்டும் கண கச்சிதமா செஞ்சிருங்க, எந்த சொதப்புல நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லும் போது நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, நீங்க சொன்ன மாதிரிக்கே செஞ்சிடலாம் அப்படிங்கவும் இதுதான் இதுக்காக தான் இந்த நாளுக்காக தான் நான் காத்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு புவனேஸ்வரி வந்து ரொம்பவே ஆதங்கத்தோட பேசிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கதிர் வந்து தனாவுக்காக ஷூ வாங்கிட்டு வராங்க. அதை பார்த்ததுமே தனா ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு கதிரை போய் கெட்டி பிடிக்கிறாங்க. கெட்டி பிடிச்சதுமே கதிர் வந்து ஆ அப்படின்னு சொல்லி கத்தவும் என்னாச்சு கதிர் அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை அப்படிங்கவும் சரி இந்த ஷூ வாங்குறதுக்கு உனக்கு யாவது ரூபா அப்படிங்கும்போது நான் வேலைக்கு போனேன் அப்படிங்கிறாங்க. என்னது வேலைக்கு போனியா, எனக்காகவா போனேன் அப்படிங்கும்போது ஆமாம் அப்படிங்கிறாங்க. அடுத்து திரும்பவும் வந்து வேலைக்கு எனக்காக போயிருக்கேன்னு சொல்லிட்டு கட்டி பிடிக்கும் போது உடனே வந்து திரும்பவும் பார்த்தோம்னா கதிர் வந்து கத்துறாங்க, என்னடா என்ன ஆச்சு அப்படிங்கும்போது ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைங்கிறாங்க. இல்லை ஏதோ நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஷர்ட்டை வந்து அவங்க கழட்டிக்கிட்டு பார்க்குறாங்க. பார்த்தோம்னா அவங்க வந்து கேஸ் வந்து தூக்கி வச்சிருப்பாங்களா, அதனால வந்து அந்த வெயிட் தாங்க முடியாமல் அந்த இடம் எல்லாமே வந்து அப்படி செவந்து போய் இருக்குது. இதை பார்த்ததுமே வந்து தனா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன வேலைக்குடா நீ போன அப்படிங்கும்போது அப்போ நடந்ததை சொல்றாங்க. இதை கெட்டதுமே தனா வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. எனக்காக நீ இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டியா அப்படிங்கும்போது என்ன தனா நீ இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிற, நான் வேலைக்கு தானே போயிருக்கிறேன், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது புதுசாக பார்க்கனால தான் எனக்கு வந்து இந்த மாதிரி இருந்தது, போக போக இதெல்லாம் சரியாயிரும், நீ அதை பற்றிலாம் கவலைப்படாத, நீ வந்து விளையாட்டுல போட்டியில ஜெயிச்சு நீ வின் பண்ணிட்டு வரணும் அப்படின்னு சொல்லவும் அப்போ தானா வந்து சொல்றாங்க, எனக்காக நீ இந்த அளவுக்கு நீ கஷ்டப்படுறிய, உன்னை பார்த்தா எனக்கு ரொம்பவே வந்து அழுகையா வருது, அது மட்டும் இல்லாம ஒண்ணு மாதிரிக்கு ஒரு புருஷன் கிடைக்கிறதுக்கு நான் ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கணும்டா, நம்ம ரெண்டு பேரையும் அப்பா வந்து ஏத்துக்கணும், உண்மையை சொல்ல போனாக்கி இந்த போட்டியில உனக்காகவே நான் ஜெயிக்கணும்னு சொல்லிக்கிட்டு நான் மும்முரமா நான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறேன், நான் போட்டியில ஜெயிச்சு அப்பாவை வந்து உன்னை வந்து என்னோட சேர்த்து வைக்கணும்னு சொல்லிக்கிட்டு நான் அப்பாட்ட அதை தான் நான் கேட்க போறேன் அப்படின்னு சொல்லவும் அப்போ கதிர் சொல்றாங்க, கண்டிப்பா அது நடக்கும், நீ ஒன்றும் கவலைப்படாத, நீ இப்போ உன்னோட இது எல்லாமே வந்து போட்டியில ஜெயிக்கணும், அதை மட்டும் நீ வந்து மும்முரமா நீ எல்லாம் பண்ணிட்டீரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அங்கே கோயிலை தான் காட்டுறாங்க. எல்லாருமே கோயிலுக்கு வந்துடவும் ரகுராம் குடும்பத்தோட கோயிலுக்கு வராங்க.
அப்போ வந்து புவனேஸ்வரியும் அவங்களும் வந்துருந்தாங்க. அப்போ ஜானகி வந்து ரொம்பவே பயத்தோடு இருந்துட்டு இருக்கும்போது மாயா சொல்கிறாங்க, பெரியம்மா நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க பெரியம்மா அப்படிங்கும்போது, எப்படி மாயா நான் பயப்படாமல் இருக்க முடியும், என்ன நடக்க போதோ தெரியல, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது புவனேஸ்வரி வந்து மகாலிங்கத்திட்ட கேட்குறாங்க, எல்லாம் சரியாக நடந்திருக்கா அப்படிங்கும்போது, எல்லாம் கண கச்சிதமாக எல்லாம் ஏற்பாடு பண்ணியாச்சுமா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் மாயாக்கு வந்து ஒரு டவுட் வந்துட்டே இருக்குது. அப்போ பார்த்தோம்னா மாயா வந்து ரகுராம் காலை வந்து தண்ணி ஊற்றுவாங்களா, அதுக்கிட்ட வராங்க, வந்து செக் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்ததுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. ஏன்னா தண்ணியில் வந்து கிருஷ்ணாயில் வந்து வாசனை வருது. இதை பார்த்ததுமே மாயா அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இப்போ என்ன பண்ணுறதுக்கு, இப்போ நம்ம சொன்னோம்னா யாரும் நம்ப மாட்டாங்களே, இப்போ என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு உடனே பார்க்குறாங்க. அங்கே வந்து விளக்கு எரிஞ்சிட்டு இருக்கு. அந்த விளக்கை வந்து அந்த வாளியில் தண்ணியில் வந்து அவங்க தள்ளி விடவும் அது குப்புன்னு நெருப்பு பிடிக்க ஆரம்பிச்சிருது. இதை பார்த்ததுமே எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே ஓடி வந்து அது எல்லாத்தையும் வந்து அவங்க அதாவது அணைச்சிருந்தாங்க. இதை பார்த்துட்டு மகாலிங்கம் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ பக்கத்தில் மாயா நிற்கவும் மாயா வந்து புவனேஸ்வரியும் மகாலிங்கத்தையும் பார்த்து முறைச்சு பார்க்கும்போது உடனே மகாலிங்கம் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னம்மா மாயா கண்டுபிடிச்சிட்டா போலுக்கு, இப்போ என்ன பண்றதுக்கு அப்படிங்கவும் அடுத்து இன்னொரு திட்டம் இருக்கு அப்படின்னு புவனேஸ்வரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.